வேலூரில் நடைபெற்ற பாஜக கூட்டணி கட்சி மக்களவை தொகுதி வேட்பாளர்கள் அறிமுக கூட்டத்தில் பிரதமர் Modi தமிழில் பேச்சை துவங்கியதுமே அங்கிருந்த தொண்டர்களின் உற்சாக கோஷத்தால் அரங்கமே அதிர்ந்த சம்பவம் அரங்கேறியுள்ளது.
என் அன்பார்ந்த தமிழ் சகோதர சகோதரிகளே, வணக்கம். सबसे पहले तो मैं आप सबकी क्षमा मांगता हूं, क्योंकि मैं तमिल में बोल नहीं पाता हूं और इसके लिए आप सब मुझे क्षमा करेंगे।
நண்பர்களே, நான் உங்களிடத்தில் இந்த தமிழில் பேசாமல் இருப்பதற்கு உங்களிடத்தில் என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை நான் ஆரம்பிக்கின்றேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.